ஓசூரில் 12 ஜோதிலிங்க தரிசனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே பேகப்பள்ளி எழில் நகர் ராஜா பித பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயம் இறைவன் ஒளி வடிவானார் 12 ஜோதிலிங்க தரிசனம். இடம் சிப்காட் பேகப்பள்ளி செல்லும் சாலையில் 1வது கிராஸ் எழில் நகரில் 16/6/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்று முதல் 17/6/2024 ஆகிய 2 நாட்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிக்கான இலவசமாக அனுமதிக்கப்படுகிறது. 12 ஜோதிலிங்க தரிசனம். சோமநாதர் மல்லிகா அர்ஜுனர் மகாலிங்கேஸ்வரர் ஓம்காரேஸ்வரர் கேதார்நாதர் பீமாசங்கர் கிருஷ்ணேஸ்வரர் இராமநாத சுவாமி நாகேஸ்வரர் வைத்தியநாதர் தியம்பகேஸ்வரர் பில்வநாதர் தரிசனம். ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சிவ பரமாத்மாவின் தெய்வீக அவதாரம் ராஜா பித்த பிரம்ம குமாரிகள் ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயம் ஒரு உலகளவிய சகோதரத்துவமுடன் தலைமையகம் மவுண்ட் அபு ராஜஸ்தானில் உள்ளதாகவும் கடந்த 88 வருடங்களாக சமூகத்தில் ஒரு நேர்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அனைத்து துறைகளிலும் பணியாற்றி வருகின்றது. 140 நாடுகளில் 4000த்திற்கும் மேற்பட்ட கிளை நிலையங்களான கல்வியியல் நிகழ்ச்சிகளை கொடுத்து வருகின்றது. இந்த சேவை ஜாதி, மதம், சமயம், இனம், குலம், மொழி மற்றும் தர்மத்திற்கு அப்பாற்பட்டதாகும். இந்த ராஜயோக கல்வியானது மற்றும் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. சிவன் என்ற சொல்லுக்கு மங்களம் செய்வர் என்பது பொருளாகும். அஞ்சன இருளில் மூழ்கியிருக்கும் இவ்வுலகை அமைதி, சுகம், தூய்மை, மகிழ்ச்சி நிறைந்த சொர்க்கமாக ஆக்குவதற்காக பரமாத்மா சிவன் எடுக்கும் தெய்வீக அவதாரம் சிவ ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. பாரதத்தில் 12 திருத்தலங்களில் ஜோதிலிங்க ரூபத்தில் சிவனுடைய வழிபாடு நடைபெற்று வருவது நாம் அறிந்ததே. இத்திருத்தலங்களில் பிரதிஷ்டையாகியுள்ள ஜோதிலிங்கங்களின் தத்ரூப காட்சியை ஒரே இடத்தில் அனைவரும் தரிசித்து இறை ஆசீர்வாதம் அடைய வேண்டும் என்ற நல்லெண்ணத்துடன் பிரம்மகுமாரிகள் வித்யாலயம் இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்துள்ளது என்பதையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி Rajayogini P K. Saroja, P K. Vijayalakshmi, R. Rajesh, P K. Soni, Begapalli panchayat தலைவர் S. Arunkumar, CRP engineering works Rajendran, Hosur centre Brahmakumari Rajalingam உள்ளிட்ட பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு 12 ஜோதிலிங்கங்களை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த நிகழ்ச்சி ஞாயிறு திங்கள் ஆகிய 2 நாட்கள் மட்டுமே நடைபெறும் எனவும் தெரிவித்துள்ளார்கள்.
பிரம்மா குமாரிஸ் ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயத்தை இங்கே ஒரு சின்ன பிரான்ச் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறோம். இதுக்கு பிகே பாட்ஷாலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்று விசேஷமாக 3 ப்ரோக்ராம்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்று, இந்த யூனிட் வேர்ல்டு ஆர்கனைசேஷனுடைய ஒரு யூனிட்டை இங்கே ஓப்பன் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கு பிகே பாட்ஷாலா, பிரம்மகுமாரிஸ் பாட்ஷாலான்னு சொல்கிறோம். ரெண்டாவது 12 ஜோதிர்லிங்கம், அதுக்கு துவாதச ஜோதிர்லிங்கம்னு சொல்கிறோம். பாரா ஜோதிர்லிங்கங்கள் அன்னிட்டு சொல்லுவோம். ஸோ அந்த ஜோதிர்லிங்கங்கள் முழு பாரத நாட்டில் அங்கங்கே மற்ற மற்ற ஸ்டேட்ஸில் இருக்குது. பட் எல்லாருக்கும் அந்த ஜோதிர்லிங்கத்தை 12 ஜோதிர்லிங்கத்தையும் பார்த்து அந்த கடவுளுடைய அருளை அடைய முடியாது அன்னிட்டு எல்லா ஜோதிர்லிங்கத்தினுடைய ஒரு மாடல் இங்கே கிரியேட் பண்ணி இங்கேயே வச்சு ஒரே இடத்துல 12 ஜோதிர்லிங்கத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இங்கே எல்லாருக்கும் கொடுக்கலாம். எல்லாரும் அதனுடைய அருள், பகவானுடைய அருளை அடையலாம் அன்னிட்டு இங்கே இந்த 12 ஜோதிர்லிங்கத்தினுடைய ப்ரோக்ராம் வச்சிருக்கிறோம். ரெண்டாவது. மூணாவது, இந்த வருஷத்துல முழு நாட்டில் ஒரு இந்த வருஷத்துக்கான ஒரு தீம் மீன் சமாஜத்தை, நல்ல சமாஜத்தை, அதுலேயும் இந்த வாட்டி தூய்மை மற்றும் ஆரோக்கியமான சமாஜத்தை உருவாக்குறதுக்காக ஆன்மீக அதிகாரம், ஆன்மீக சக்தி எப்படி இங்கே வேலை பண்ணும், சேவை செய்யும் அன்னிட்டு அந்த டாபிக் மேலே லாஸ்ட் மந்த்து தான் நம்ம பிரசிடெண்ட் திரௌபதி முர்மு அவங்க லான்ச்சிங் பண்ணாங்க டெல்லியில். இந்த பிரம்மா குமாரிசுடைய இந்த டாப்பிக்கை லான்ச்சிங் பண்ணாங்க. அதே டாப்பிக்கை முழு நாட்டில் எங்கெங்கே பிரான்ச்சஸ் இருக்குது த்ரூஅவுட்டு இந்தியாவில் மற்றும் ஃபாரின் கண்ட்ரீஸில் 140 கண்ட்ரீஸில் மோர் தென் 10,000 பிரான்ச்சஸ் இருக்குது. ஸோ அந்த எல்லா பிரான்ச்சஸ்களிலும் ஒவ்வொரு இடத்துலிலும் போய் இந்த awareness program means Brahma Kumaris spiritual பவரால், ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியால் எப்படி நம்மளை நாம் ஆரோக்கியமாகவும் தூய்மையாகவும் வச்சுக்கலாம், நம்மளுடைய சமாஜத்தை எப்படி உயர்ந்ததா மாற்றுதல் செய்யலாம் அந்த ஒரு எண்ணத்தோட அந்த அவேர்னஸ் ப்ரோக்ராமை அங்கங்கே செஞ்சுட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மூன்றாவது ப்ரோக்ராமும் இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கு. ஸோ மூணு ப்ரோக்ராமும் ஒரே டைம்ல நடந்துட்டு இருக்கு. உலகத்துல மீன்ஸ் அங்கங்கே ஏன் இது ப்ரோக்ராம் வச்சுட்டு இருக்கிறோம்னா, எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் இந்த ஞானத்தை பரப்பணும், எல்லாருக்கும் இதனுடைய லாபத்தை கொடுக்கணும். பகவானுடைய அருள், பகவானுடைய என்ன சொல்றோம், பகவானை கேட்குறோம் இல்லை, கடவுளை நீ என் மேல தயை காட்டுப்பா, கருணை காட்டுப்பா. ஸோ அந்த கருணை, தயை, ஆசீர்வாதத்தை அடையக்கூடிய ஒரு வழியை ரொம்ப சகஜமா ராஜயோகத்தின் மூலமாக இங்கே சொல்லி கொடுக்குறோம்.
எந்தெந்த ஊர்ல
த்ரூ அவுட் இந்தியாவில் இருக்கு, 140 கண்ட்ரீஸ்ல இருக்கு.
இன்னைக்கு நடந்திருக்கா?
இல்லை, அவங்க அவங்க அந்தந்த டைம்ல யாருக்கு எப்போ அட்ஜஸ்ட் ஆகுமோ. இப்போ லாஸ்ட் 10 டேஸ் பேக்கு பெங்களூர்ல HAL ஏரியாவில் நடந்தது. ஸோ இன்னைக்கு இங்கே நடந்துட்டு இருக்கு. இப்படி அங்கங்கே அவங்கவுங்களுக்கு இந்த முழு வருஷம் இந்த டாபிக் மேலே ப்ரோக்ராம்ஸ் நடக்கும். ஃபுல் இயர்க்கான தீம் இது, ஆன்மீக அதிகாரத்தால தூய்மை மற்றும் ஆரோக்கியமான சமாஜத்தை உருவாக்குறது எப்படி, இந்த டாபிக் மேல ப்ரோக்ராம்ஸ் நடந்துட்டு இருக்கு.
உங்க பேரு?
நான் Vijayalakshmi sister from Bangalore, Yelahanka.
Thanks.
அனைவருக்கும் பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று நாங்கள் இந்த பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மூலமாக இங்கே இந்த பேகப்பள்ளியில் நாங்கள் புதிய பிகே பாடசாலையை திறந்திருக்கின்றோம். இந்த பிகே பாடசாலையின் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தியானத்தின் மூலமாக தங்களுக்குள் எவ்வாறு நற்பண்புகளையும் நல்ல குணங்களையும் நன்னடத்தைகளையும் கொண்டு வருவது என்பதை பற்றி இங்கு 7 நாள் பாட வகுப்பு மூலமாக தியானம் கற்பித்து இந்த ஒரு சேவையை நாங்கள் செய்வதற்காக இந்த இடத்திலே நாங்கள் இதை தொடங்கியிருக்கின்றோம். இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பானது கிட்டத்தட்ட 88 ஆண்டுகளுக்கு மேலாக உலகம் முழுவதும் தன்னுடைய ஆன்மீக சேவையை வழங்கி வருகின்றது. இது 1937 சிந்து ஹைதராபாத்தில் தொடங்கப்பட்டது. மேலும் 1950ஆம் ஆண்டு அது ராஜஸ்தான் மவுண்ட் அபுவிற்கு வந்தது. அதுவே எங்களுடைய இந்த பிரஜாபிதா பிரம்மகுமாரிகளினுடைய தலைமையகமாக இயங்கி வருகின்றது. இந்த பிரஜாபிதா பிரம்மகுமாரிகள் அமைப்பு உலகம் முழுவதும் 140 நாடுகளில் 8000 கிளை நிலையங்களை அமைத்து இந்த ஆன்மீக சேவையை அனைவருக்கும் வழங்கி வருகின்றது. இது முழுக்க முழுக்க பெண்களாலேயே நிர்வகிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆன்மீக அமைப்பாக இருக்கின்றது. இந்த ஆன்மீக அமைப்பினுடைய பொறுப்பு தலைவி தாதிஜி ரத்னமோகினிஜி அவர்கள் தனது 100 வயதிலும் தன்னுடைய உற்சாகம் நிறைந்த இந்த ஒரு சேவையை அவர்கள் ஆற்றி வருகின்றார்கள்.
மேலும் இந்த பிரம்மா குமாரிகள் அமைப்பினுடைய முக்கிய நோக்கமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அன்பு, அமைதி, மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய நல்ல மனித அந்த பண்புகளை வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில் நம்ம தியானத்தின் மூலமா கொண்டு வர்றதுங்கிறத வந்து முக்கியமா வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பில் 18 விங்ஸ்கள் வந்து இருக்கின்றது, அணிகள். மருத்துவத்துறை மற்றும் மகளிர் துறை, இளைஞர்கள் மற்றும் கல்வித்துறை, பொறியாளர்கள், வர்த்தகத்துறை என்று பல்வேறு துறையினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெவ்வேறு விதமான அவர்களுக்கு ஏற்றவாறு இந்த ஆன்மீக சேவை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சொல்லிட்டு வரோம். இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பினுடைய முக்கிய வந்து ஒரு சித்தாந்தம் என்னன்னா, தனி மனித மாற்றமே வந்து உலக மாற்றம் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவருமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அந்த ஒழுக்கத்தை மாற்றிக்கொண்டு தன்னுடைய மாற்றத்தின் மூலமாக மற்றவர்களுக்கும் இந்த ஒரு செய்தியை வழங்கி வருகின்றோம். கிட்டத்தட்ட இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லட்சம் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தபடியே இந்த ராஜயோகத்தை வந்து பயின்று அவர்கள் வந்து மற்றவர்களுக்கும் வந்து இந்த ஒரு சர்வீஸ் வந்து செஞ்சுட்டு வராங்க. ஸோ இதை போல எல்லாரும் கூட இந்த ஆன்மீக அமைப்பில் தன்னை இணைத்துக் கொண்டு தன்னை மாற்றிக்கொண்டு உலகத்திற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் வழங்க வேண்டும் என்று நான் வந்து கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இதுக்கு சார்ஜஸ் என்ன?
ஓம் சாந்தி. இதனுடைய இது இலவசமாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தியானம் வந்து கற்றுக் கொடுக்கப்படுகின்றது.
இந்த
இதற்கு வந்து எந்த விதமான வயது வரம்பு கிடையாது. மேலும் ஜாதி, மதம் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் எல்லாருமே எல்லா மதத்தவர்களும் இந்த தியானத்தை வந்து கற்றுக்கொண்டு வந்து பயன்பெற முடியும்.
அந்த ஜோதிலிங்கத்தை பத்தி.
லிங்கம் எல்லாம் இருக்கு, அதை பத்தி
மேலும் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்று வந்து பாத்தீங்கன்னா நாங்க பொதுமக்களினுடைய பார்வைக்காக 12 ஜோதிர்லிங்கத்தை வந்து அமைச்சிருக்கிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாரதத்தில் வந்து பாத்தீங்கன்னா புகழ்பெற்ற ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் வந்து 12 வந்து இருக்கு. காசி விஸ்வநாத், சோம்நாத், அமர்நாத் இப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஜோதிர்லிங்க பிரசித்தி பெற்ற ஜோதிர்லிங்க ஸ்தலங்கள் வந்து இருக்கு. அங்கெல்லாம் நம்ம வந்து போயிட்டு வரணும் எவ்வளவு செலவாகும், நமக்கு நேரமும் வந்து இல்லை. ஸோ அது தத்ரூபமா இங்க வந்து நாங்க வந்து காட்சிக்காக வச்சிருக்கோம் பொதுமக்களுடைய பார்வைக்காக. அவர்கள் எல்லாருமே வந்து அதை வந்து இந்த இடத்துல வந்து பார்த்து அந்த ஒரு பலனை அனுபவம் செய்யணும், இறைவனை வந்து அவங்க வந்து உணரணுங்கிறது வந்து இதனுடைய நோக்கமா வந்து இருக்கு. மேலும் மூன்றாவது வந்து ஒரு ப்ரோக்ராம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த பிரம்மகுமாரிகள் அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா கிளீன் சொசைட்டி, ஆரோக்கியமான வந்து ஒரு சொசைட்டி வந்து எப்படி உருவாக்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். அதனுடைய ஒரு ஒரு திறப்பு விழாவும் இன்றைக்கு வந்து நடந்தது. ஆக மூன்று ஒரு ஒரு விழா வந்து இந்த இடத்துல மூன்று ப்ரோக்ராம்ஸ் வந்து நாம வந்து பண்ணியிருக்கோம்.
இந்த காட்சி வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும்?
இது வந்து 2 நாளைக்கு, இன்றும் நாளையும் வந்து 2 நாள் வந்து பாத்தீங்கன்னா இது பொதுமக்களுடைய காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அதன் உள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ராஜயோக தியானத்துல வந்து நாங்க வந்து முக்கியமா 7 நாள் பாடத்தை வந்து கற்றுக் கொடுக்குறோம். எப்படி தியானம் செய்யறது, நான் யார், இறைவன் யார், உலகம் வந்து இப்ப எந்த சூழ்நிலையில் வந்து இருக்கு, எப்படி தியானம் செய்யறது, தியானத்தினால என்ன பயன்கள் அப்படின்ற அந்த பட விளக்க காட்சிகளை வந்து இருக்கு. அதையெல்லாம் அவங்க கேட்டுட்டு மேலும் தியான அறையும் அங்க வந்து வச்சிருக்கோம். அங்க வந்து 2 நிமிஷம் அவங்க வந்து தியானம் வந்து பண்ணலாம். இதை பார்த்துட்டு போயிட்டு மேலும் வந்து அவங்களுக்கு இதை நாட்டம் இருக்கு, அவங்க வந்து இந்த தியானத்தை தொடர விரும்புறாங்கன்னா இந்த பாடசாலையிலேயே அவங்க வந்து தினமும் வந்து பாத்தீங்கன்னா காலை வந்து 6 முதல் 8 மணி வரை, மாலை வந்து 6 முதல் 8 மணி வரை இந்த இடத்துல இந்த பாடசாலை வந்து ஓப்பன்ல வந்து இருக்கும். அவங்க வந்து இந்த தியானத்தை வந்து கத்து வந்து அவங்க வந்து பயன்பெறலாம். மேலும் எங்களுடைய ஓசூரினுடைய மெயின் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா காமராஜ் காலனியில வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்க வந்து இந்த தியானத்தை வந்து பாத்தீங்கன்னா கற்று அவங்களுடைய வாழ்க்கையில வந்து பயனடையலாம்.
Thank you sir.
நண்பா.